ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Demon Lord two thousand ninety nine season one episode லெவனை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோட் ரொம்பவே கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக போகும். அண்ட் சில எயிட்டீன் ப்ளஸ் சீன்லாம் இருக்கிறதுனால மொக்கவாசி நான் சென்சார் தான் போடுவேன். சின்ன பசங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Demon Lord two thousand ninety nine season one episode eleven. இப்போ ஹீசுக்கி தான் காமிக்கிறாங்க. டேலண்ட் இல்லாம பிரின்சிபல் ரெக்கமெண்டேஷன்ல தான் அந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிருப்பா. அப்போ ஒரு பொண்ணு அவ கூட ஃப்ரெண்ட் ஆகுறேன் அப்படின்னு வந்திருக்கா. என் கூட ஃப்ரெண்ட் ஆனா மத்தவங்க உனக்கு பிரச்சனை கொடுப்பாங்கன்னு ஹீசுக்கி சொல்லவும் பரவாயில்லன்னு அந்த பொண்ணு கூட இருக்கா. சாரி அப்படின்னு ஹீசுக்கிக்கு வாய்ஸ் கேக்குது. ஹீசுக்கி அந்த பொண்ணு அடிச்சிட்டாளா, அவளை ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்பியிருக்கணும்னு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பேசுறாங்க. உன்கிட்ட எந்த ஸ்பிரிட் சேனலிங்கும் இல்லைன்னு அவகிட்ட நல்லா பேசின டாக்டர் அவரும் ஆக்சிடென்ட்ல இறந்து போறாரு. ஹீசுக்கியை கடத்த வந்த ஒருத்தன் பார்த்தா அவளை டச் பண்ணாம அவளும் இறந்து போறான். ஹீசுக்கியோட அப்பா அம்மா ஹாப்பி பர்த்டேன்னு அவ பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணா அவங்களும் இறந்து போயிட்டாங்க. இப்படியே ஹீசுக்கி கூட இருக்கிற எல்லாருக்கும் ஏதோ ஒன்று ஆகிக்கிட்டே இருக்கு. இப்போ ஹீசுக்கியோட வீட்டில் தான் இவங்க எல்லாரும் பார்ட்டி பண்ண வந்திருக்காங்க. நீ பார்ட் டைமா ஒர்க் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கலப்பான்னு டாக்காஹாஷி சொன்னா ஸ்கூலுக்கு தெரியாம தான் அதை பண்றேன் அப்படின்னு ஹீசுக்கி சொல்றா. கவலைப்படாத, யார்கிட்டயோ சொல்ல மாட்டேன், அந்த சீக்ரெட் நமக்குள்ளேயே இருக்கும் அப்படின்னு சொல்லி டாக்காஹாஷி சொல்றா. மாக்கினாவோட குக்கிங் சூப்பரா இருக்குன்னு ஹீசுக்கி பாராட்டுறா. கேம் விளையாடலாமான்னு டாக்காஹாஷி கேட்கப்போ நம்ம ஹீரோவோ சரின்னு சொல்றான். என்ன ஹீசுக்கி உனக்கு கேம் பிடிக்காதான்னு கேட்கப்போ ஹீசுக்கி அவ வீட்டுல இருக்கிற ஒரு பழைய கேசட்டை கொண்டு வரா. நம்ம ஹீரோ அவ கிட்ட தோத்து போயிட்டு இருக்கான். இவ எப்படிப்பா ஜெயிச்சா அப்படின்னு சொல்லி மத்தவங்க எல்லாம் பாக்குறாங்க. ஹீசுக்கி நீ உண்மையிலேயே அமேசிங்பா அப்படின்னு சொல்லி டாக்காஹாஷி பாராட்டிட்டு நான் உன் கூட மேட்ச் போடுறேன் அப்படின்னு டாக்காஹாஷியும் மாக்கினாவோ சொல்றாங்க. இப்போ அவங்க எல்லாம் தூங்கிட்டாங்க. ஹீசுக்கியும் பாத்ரூம்ல லைட்டை உள்ள போட்டு வந்து பார்த்தா நம்ம ஹீரோ அங்க குளிச்சிட்டு இருக்கான். லைட்டையும் ஆஃப்ல வச்சிருந்தேன் ஹீசுக்கி கேட்டா டார்க்னஸ்ல இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும் நம்ம ஹீரோ சொல்லிட்டு என்னோட இந்த ஹேண்ட்ஸம் பாடியை நீ பார்க்க வந்திருக்கேன்னு எனக்கு புரியுது, சரி இன்னைக்கு ஒரு நாள் நான் உன்னை அலோவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ எந்திரிச்சு வந்து நிக்கிறான். உன்னை விடவும் என்னோட பாடி ஹேண்ட்ஸமா இருக்குன்னு நீ பாக்குறேன்னு எனக்கு புரியுது நம்ம ஹீரோ சொல்றான். அதுக்குன்னு உன்னோட பாடியும் ஒன்னும் அவ்வளவு மோசம் இல்லை நம்ம ஹீரோ சொன்னா. என் பாடிக்கு என்ன குறைச்சல்னு இப்ப ஹீசுக்கியும் நம்ம ஹீரோ கூட சேர்ந்து வந்து குளிக்கிற. நீ அந்த ஆர்ப்பு தேடி வந்திருக்க, அதனால தானே என் பின்னாடிலாம் சுத்திட்டு இருக்க அப்படின்னு வா கேட்கவும் ஒரு வகையில அது உண்மைதான். பட் அந்த ஆல்பர்ட் ஓவரா பேசினது எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என் ஹார்ட் என்ன சொல்லுதோ அதை தான் நான் கேட்பேன். அண்ட் இப்போ நம்ம டிஃப்ரெண்ட், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். ஏன்னா ஒன்னா சாப்பிட்டு ஒன்னா குளிச்சு ஒன்னா விளையாண்டு என்ஜாய் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஹீரோ சொல்றான். அண்ட் நீ கேமை விளையாண்டா நம்ம ஹீரோ சொன்னா உன்னை விட மாக்கினா தான் சூப்பரா விளையாண்டான்னு அவா சொல்றா. அண்ட் எனக்குமே ஃபன்னா இருந்துச்சு, நான் உன்னால தான் என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவ இப்போ நம்ம ஹீரோ கிட்ட க்ளோஸா வந்து இருக்கா. ஃபேமிலி போட்டோவை மறைச்சு வச்சதை பார்த்தேன், அது உன் பேரண்ட்ஸா நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா அப்படின்னு வா சொல்றா. பேச கஷ்டமா இருந்தா அதை பத்தி பேசுவேனா நம்ம ஹீரோ சொல்லவோ பரவாயில்ல நான் அந்த கதையை சொல்றேன்னு ஹீசுக்கியும் அவ பிளாஷ்பேக்கை சொல்றா. ஆக்சுவலி ஹீசுக்கி கிட்டத்தட்ட ஒரு ராயல் ஃபேமிலி மாதிரி. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா, என்னோட பிறந்த நாள், இன்னைக்கு சூப்பரா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஹீசுக்கி ரொம்ப ஹாப்பியா இருக்கா. டவுன்லயும் எலக்ட்ரிக் டவுன்லயும் இவ்வளவு கர்ஸ்ட் சைல்டுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு நாள் அட்லீஸ்ட் அவங்க என்ஜாய் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு மெய்ட்ஸ் எல்லாம் பாக்குறாங்க. டவுன்ல இருக்கிறவங்க இவங்களை பார்த்துட்டு அந்த ஃபேமிலி ஆஃப் ட்ரேடர்ஸ் துரோகம் பண்ணவங்க இங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கவும் ஹீசுக்கியோட அப்பா அம்மா அவளுக்கு கிஃப்ட்டை வாங்கிட்டு குயிக்கா கூட்டிட்டு போறாங்க. ஹீசுக்கியோட பர்த்டேவை இவங்க சூப்பரா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி ஹீசுக்கிக்கு அதே வாய்ஸ் கேக்குது. பிளாக் சூட் போட்ட மாதிரி ஒருத்தன் வந்து இவங்க அப்பா அம்மாவை கொன்றுதான். லெவல நீ ஹாஸ்பிட்டல் முன்னாடி விழுந்ததுனால உன்னை மட்டுமாச்சும் காப்பாற்ற முடிஞ்சதுன்னு டாக்டர் சொல்றாரு. காப்ளினோ பிரின்சிபலோ ரெண்டு கிளானோட ஹெட்டுங்கிறதுனால இவங்களோட ஃபியூனரலுக்கு வந்திருக்காங்க. அந்த ரெக்காலியாவை ஹீசுகிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதை தேடி தான் ஹீசுகியவோ டார்கெட் பண்ணியிருக்காங்க.
அப்படின்னு
பிரின்சிபலும் காப்ளினும் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி ஹீசுகிக்கு வாய்ஸ் கேட்குது. அவங்க அப்பா அம்மாக்கு நம்ம ரெண்டு பேரும் கடமைப்பட்டிருக்கோம், அந்த பொண்ணை நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு அந்த காப்ளினும் பிரின்சிபலும் பேசிக்கிறாங்க. எங்க அப்பா அம்மா இந்த டவுன்ல ஒரு நோபலா வாழ்ந்திருக்காங்க, அவங்க லெகசி விட்டு போகக்கூடாதுன்னு தான் நானும் இந்த டவுன்ல இருக்கேன். பட் என் கூட இன்வால்வ் ஆகுற எல்லாருக்கும் ஏதாச்சும் கெட்டது தான் நடக்கு. ஸோ அதனால தான் நான் எல்லாரையும் விட்டு தள்ளியே இருக்கேன். ஹாப்பியா இருக்க தகுதி இல்லாதவன் ஹீசுகி சொல்லவும் இதை ஷேர் பண்ணது உனக்கு கஷ்டமா இருக்கும்னு புரியுது, பட் thanks my friend அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். என்னால உனக்கு ஏதாச்சும் கெட்டது நடந்தா என்ன மன்னிப்பியன்னு கேட்கவோ கண்டிப்பா மன்னிப்பா நம்ம ஹீரோ சொல்றான். ஹீசுக்கியும் அதை கேட்டு ஹாப்பி ஆகுறா. நம்ம ஒன்னா குளிச்ச இந்த மெமரிஸை எப்பவும் மறந்துடாத நம்ம ஹீரோ சொல்றான். ஹீசுக்கியை டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டு நீ யாரு நம்ம ஹீரோ கேட்கவும் நான் ஃபேஸ்லெஸ், எங்க கில்டில் நான் ஒரு பெரிய ஹீரோ, நீ இந்த சிட்டியை விட்டு போகணும்னு வார்னிங் கொடுக்க தான் வந்திருக்கேன். மார்க்கஸும் எங்க ஆர்கனைசேஷனை சேர்ந்தவன் தான், நீ அவனை கொன்னதுனால ஒன்று நாங்கள் டேஞ்சர் லிஸ்டோட டாப்ல வச்சிருக்கோம், உனக்கு தேவை ட்ரெஷர் தானே, நாங்கள் அதை ஓப்பன் பண்ணி தரோம், நீ இந்த சிட்டியை விட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த ஃபேஸ்லெஸ் சொல்லவும் என் முன்னாடி ஹீரோன்னு சொல்றதுக்கு ஒருத்தனுக்கு தான் தகுதி இருக்கு, சாக ஆசைப்படுறியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் நெகோசியேஷன் ஃபெயில் ஆயிடுச்சு, பட் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ, ஆகிஹபாரா சிட்டி கண்டிப்பா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸ்லெஸ் பயிர் தான்.
நீ
ஹீசுக்கு இதை பார்த்து ரொம்பவே பயப்படுறா. இப்போ அந்த பிரின்சிபல் வந்து காப்ளினை பாக்குறதுக்காக போயிருக்காங்க. அந்த காப்ளினும் செக்யூரிட்டி எல்லாம் வெளியே போக சொல்லிட்டு அந்த பிரின்சிபல் கிட்ட தனியா பேசுறான். ப்ரொஃபசர் மாக்ரோக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும்போதே டக்கு நம்ம கழுத்தை வெட்டி அந்த கிரவுன் எனக்கு வேணும்னு அந்த பிரின்சிபல் அதை எடுத்துக்கிறா. ப்ரொஃபசர் மாக்ரோக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நியூஸ் வருது. இந்த காப்ளினும் இறந்து போயிட்டான், அவனை கொன்னது பிரின்சிபல் தான் அப்படின்னு சொல்லி நியூஸ்ல எல்லாம் வந்துட்டு இருக்கு. இருக்கிறவங்களுக்கு திரும்பவும் கெட்டது நடக்குது, பிரின்சிபல் அப்படி பண்ண வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஹீசுக்கு யோசிக்கிறா. ரெண்டு டவுனோட பெரிய ஹெட் இன்வால்வ் ஆயிருக்காங்கிறதுனால பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரே இடத்துக்கு அசம்பிள் பண்றாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கிற இடத்துல வேற ஒரு லேடி வந்து நிக்கிறா. நீங்க இதை பண்ணிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஹீசுகி பிரின்சிபலை மீட் பண்ணி பேசிட்டு இருக்கா. மிஸ் ரீனாட் கவலைப்படாதீங்கன்னு பிரின்சிபல் சொல்லவோ யார் நீ அப்படின்னு சொல்லி ஹீசுகி கேட்கறா. நாங்க தனியா இருக்கும் போது பிரின்சிபலை நான் ஹீசுக்கின்னு தான் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, நீ யாரு அப்படின்னு கேட்கவும் பார்த்தா அது அந்த பிரின்சிபலே இல்ல. இங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் ஒரு லேடி வந்து அட்டாக் பண்ணி அவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா. நீங்க எல்லாம் ஹாஸ்டேஜஸ் மூவ் ஆகாதீங்கன்னு அந்த லேடி சொல்றா. உங்க ரெண்டு பேரையும் இத்தனை நாள் அப்சர்வ் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னு நினைச்சேன், பட் தனியா இருக்கும் போது இப்படி பேசுவீங்கன்னு தெரியாது அப்படின்னு அந்த பிரின்சிபல் சொல்றா. இந்த வாய்ஸ் நீங்க ப்ரொஃபசர் மாக்ரோவான்னு கேட்கவும் எல்ல இருந்து மூணு ரெக்காலியாவையோ கலெக்ட் பண்ண சொல்லி ஆர்டர் வந்திருக்கு. கோர்னேகாவை கொல்லாம அந்த மிஷனை முடிக்க முடியாது, பட் அவன் கேர்ஃபுல்லான ஆளு, அதனாலதான் அந்த பிரின்சிபலோட பாடியை திருடிட்டேன். மெக்கானிக்கல் கிளினிக் சர்ஜரிக்குள்ள அவங்கள வர வச்சு அவங்களோட பாடியில என்னோட யூனிட்டை செலுத்திட்டேன். ஸோ அந்த பிரின்சிபலும் இப்போ ஆல்ரெடி இறந்து போயாச்சுன்னு சொல்லவும் ஆனா ஏன் அப்படின்னு ஹீசுக்கி அந்த இடத்துல இருந்து போகலான்னு பார்த்தா உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு எதுவும் ஆகக்கூடாதுல்ல, அப்ப நான் சொல்றபடி கேளுன்னு அதுக்காக தான் ஸ்டூடெண்ட்ஸை பிடிச்சி வச்சிருக்காங்க. காடஸ் மெல்டியாவை நான் மேனிஃபெஸ்ட் பண்ண போறேன், அந்த ஆர்பு தொலைஞ்சு போயிடுச்சு நீ நினைச்சிட்டு இருக்கல, மெல்டியா மாதிரி ஒரு காடஸ் இந்நேரத்துக்கு வேனிஷ் ஆயிருக்கணும், பட் ஆனா அவங்க இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க. பட் எப்படி அவங்களோட ஃபார்ம் அழியாம மெயின்டைன் பண்றாங்கன்னு உனக்கு தெரியுமா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் உன்னை அட்டாக் பண்ணப்போ அவங்க உன் மேல மேனிஃபெஸ்ட் ஆனாங்க அப்படின்னு ப்ரொஃபசர் மாக்ரோ சொல்றா. அப்ப எனக்கு கேட்கிற வாய்ஸ் அது மெல்டியாவோட தான் அப்படின்னு சொல்லி அவ ஷாக் ஆகுறா. இங்க நம்ம ஹீரோ ஆல்பர்ட்டை வந்து அவங்க தலையில இருக்கிற கிறிஸ்டலை அட்டாக் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மைண்ட் கண்ட்ரோல்ல இருந்து வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்றான். நம்ம ஹீரோ ஒரு பக்கம் ஸ்டூடெண்ட்ஸை காப்பாத்த போராடிட்டு இருக்கான். ஆர்பை கண்டுபிடிக்க அசாசின்ஸ் அனுப்பி இவங்க அப்பா அம்மாவை கொலை பண்ணதா அவாதான். உன்னோட மானா ரிசர்வ் ரொம்ப லோவா இருக்கே எதனால அப்படின்னு யோசிச்சியா? ஏன்னா அந்த காடஸோட பவரை அதிகப்படுத்துறதுக்கு உன்னோட மானாவை தான் அந்த காடஸ் உறிஞ்சுக்கிட்டு இருக்கா. உனக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ உன்னோட கண்ணு ப்ராஸ்தட்டிக்காக தான் இருந்திருக்கணும், பட் உன்னோட கண்ணு இன்னும் ஒர்க்கிங் ஆகிட்டு இருக்காது ஏன்னு தெரியுமா? உனக்கு சர்ஜரி பண்ண டாக்டர்கிட்ட உங்க அம்மா பேசி அந்த ஆர்பை உன்னோட ரைட் கண்ணில் இம்ப்ளான்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த ப்ரொஃபசர் சொல்ற. டகாஷி ஹேக் பண்ணி ஹீசுக்கிய ரூஃப் டாப்ல பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்லவும் ஆல்பர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்ட்டு இப்போ நம்ம ஹீரோ ரூஃப் டாப்புக்கு கிளம்புறான். அந்த டாக்டர் உன் பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் கொன்னது நான் தான், உன் ஃப்ரெண்ட் ஒருத்தி காயப்பட்டாலே அவ்வளோ நான் அனுப்புன அசாசன் தான், உனக்கு எப்பெல்லாம் டேஞ்சர் வருதோ அந்த காடஸ் மேனிஃபெஸ்ட் ஆகி அவங்கள தடுத்துருதா அப்படின்னு அந்த ப்ரொஃபசர் சொல்லிட்டு இருக்கா. சாரி சாரி அப்படின்னு சொல்லி அந்த காடஸோட வாய்ஸ் இவளுக்கு கேட்குது. ஹீசுக்கிய திரும்ப கூட அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து நிற்கவும்
கண்டிப்பா நீ என்னை தடுக்க வருவேன்னு எனக்கு தெரியும்.
நான் தோத்துட்டேன் ஒத்துக்கிறேன், பட் ஆனா நீ ஜெயிச்சிட்டேன்னு நினைக்காத அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொஃபசர் அங்கிருந்து ஓடி போயிருந்தா. ஹீசுக்கி நம்ம ஹீரோ கிட்ட வந்தா நான் ஹீசுக்கி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ரே ஆஃப் லைட் ரிலீஸ் ஆகுது. இப்போ எல்லா ரெகாலியாவும் ஹீசுக்கி உடம்புக்குள்ள வந்துட்டதுனால அந்த காடஸ் மேனிஃபெஸ்ட் ஆயிட்டா. என் பேரு மெல்டியா அப்படின்னு அவ சொல்றா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இந்த காடஸ் மெல்டியா என்னதான் பவர்ஃபுல்லா இருந்தாலுமே கூட அவளை மேனிஃபெஸ்ட் பண்ண வச்சது நம்ம ஹீரோவை வந்து ஃபேஸ்லெஸ் மிரட்டிட்டு போனது, மார்க்கஸும் அவங்க ஆர்கனைசேஷன்ல இருக்கான்னு சொன்னது. ஸோ கண்டிப்பா வேற ஏதோ ஒரு பெரிய வில்லன் இருக்கான் அப்படிங்கிறத இன்டெரக்டா நமக்கு காமிக்கிறாங்க. இப்போ காடஸ் மேனிஃபெஸ்ட் ஆயிட்டா நம்ம ஹீரோ எப்படி தடுக்க போறோம், என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.